இந்த அறிகுறிகளில் ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அது என்ன அறிகுறி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.
கண் திருஷ்டிங்கிறது ஒருத்தர் ஆசைப்படுறாங்க, அவங்க வாழ்க்கையில இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு தொழிலோ ஏதோ ஒரு செயலோ செய்யறாங்க, முயற்சி செய்யறாங்க அது நடக்கணும்னு. அது ஆனா அவங்களுக்கு நடக்கல. தனக்கு நடக்காமல் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வேறு ஒருவருக்கு அது நடக்கிறப்ப அதை பார்த்து நமக்கு நடக்கலையே, இவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு நம்மளை பார்த்து பொறாமைப்படுவது, ஒரு ஏக்க பெருமூச்சு விடுறது, இதுதான் கண் திருஷ்டியா மாறும். மற்றவர்களோட பொறாம ஏக்கம் காரணமாக நம்ம சுத்தி ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை அதிர்வலைகளும் உருவாகும். இதனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பலவிதமான துன்பங்கள் ஏற்படும். இதை தான் கண் திருஷ்டி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கண் திருஷ்டியால என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்து நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் எடுக்கிற காரியங்கள்லாம் தோல்வி, அடுத்தடுத்து கெட்ட விஷயமா நடக்கிறது. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. தொடர்ந்து காரணமே இல்லாம நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல தடைகள், பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது கண் திருஷ்டியால் ஏற்படுகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து காரணமே இல்லாமல் எப்ப பார்த்தாலும் கவலையான உணர்வு அல்லது பய உணர்வோடையே காணப்படுவது, ஏதாவது நமக்கு தவறா நடந்துடுமோ அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் காணப்படுறோம் அப்படின்னா கண் திருஷ்டி பாதிப்புக்கு ஆளாயிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு வேலையிலேயே இருக்கோம், அந்த வேலையில நம்ம நல்லா முன்னேறிக்கிட்டு வர்றோம். ஆனா திடீர்னு நமக்கு அந்த தொழில்ல ஏதோ ஒரு பய உணர்வு வருது, இப்படி செஞ்சிருவோமோ அப்படி தவறா நடந்துருமோன்னு ஒரு பதற்றம் வருது அப்படின்னாவே நம்ம கண் திருஷ்டி பாதிப்புக்கு தான் ஆளாயிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டவர்களோட நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க பழக்க வழக்கம்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களோட மனநிலையும் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா அன்பா பேசுவாங்க, நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவமா பேசுவாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஒரு நிலையான ஒரு மனதோட இருக்க மாட்டாங்க. மனம் தடுமாறிக்கிட்டே இருக்கும். மனம் அமைதி இழந்து வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவிலான உணர்வுகளை சந்திக்க நேரிடும். அடுத்து நல்லா வீட்டில் லேடிஸ் நல்லா வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னானே தெரியல, ஏதோ எனக்கு உடம்பே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் எந்த காரணமும் இல்லாம மனமும் உடலும் எந்த மருந்துக்கும் கட்டுப்படாம எந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்மளால கண்டுணர கூட முடியாம இருந்தது அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எதுலையுமே ஒரு மனம் நாட்டமே இருக்காது. கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க.
அடுத்து கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா கவனத்தோட மனம் ஒன்றி எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு குழப்பத்தோடையே எந்த வேலை செஞ்சாலும் செய்வாங்க. எந்த முடிவும் எடுக்க முடியாம குழப்பமா இருப்பாங்க, தடுமாற்றத்தோடையே இருப்பாங்க. இதனால எந்த வேலையிலையும் அவர்கள் ஈடுபாடோட செய்ய முடியாது. இது மாதிரி இருந்தது அப்படின்னா கண் திருஷ்டியால இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.